வணக்கங்க. திங்கக்கிழமை காலையில் எல்லாருமே அவங்கவுங்க ஆஃபீஸ்க்கு இம்மீடியட்டாக போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பரபரப்பாக புறப்பட்டிருப்போம். ஆஃபீஸாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணுற ஆப்ஸாக இருக்கட்டும், இல்லை இமெயிலாக இருக்கட்டும், அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம், லாக் இன். லாகின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மளால் முக்கியமான சில விஷயங்களுக்குள்ள ஆக்சஸே நமக்கு கிடைக்கும். இந்த வேர்ல்ட்லி ஆஃபீஸ்க்கு லாகின் பண்ணுறது போலவே ஹெவன்லி ஆஃபீஸ்க்கும் நீங்கள் கண்டிப்பாக லாகின் பண்ணி தாங்க ஆகணும். இந்த ஹெவன்லி ஆஃபீஸ்க்கு நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெவன் வைத்திருக்கிற எல்லா பிளெஸ்ஸிங்ஸையும் உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். காட் சேஸ், ஒவ்வொரு நாளும் என்னுடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று. அந்த புதிய கிருபைக்கு நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியும். தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற திட்டங்களுக்கு நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியும். அப்போனா நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஐடி, ஒரு பாஸ்வேர்ட் கண்டிப்பாக வேணும். நான் சொல்லித்தரேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அதில் நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா you will have the access to the blessing of heaven. உங்களுடைய ப்ரேயர் தான் லாகின் பண்ணுறதுக்கு ஐடி. அதற்கு பாஸ்வேர்டு என்ன தெரியுமா? WORD. திரும்பவும் சொல்கிறேன், WORD, word, கர்த்தருடைய வார்த்தை. ஜெபத்துலேயும் வார்த்தையிலையும் நீங்கள் லாகின் பண்ணும் பொழுது பரலோகம் உங்களுக்காக வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களால் சுதந்திரிக்க முடியும். Have a nice day. God bless you.